இன்றைக்கி நம்ம Sanathnisamayalல பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கத்திரிக்காய் கிரேவி, பிரியாணி எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் கிரேவி பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காயிலேயே நம்ம வெள்ளைக்காய் இல்லைன்னா பச்சைக்காய் வச்சு பண்ணும்போது இந்த கிரேவியோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காயை நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க, இல்லைனா இந்த மாதிரி மூணாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஹோட்டல் ஸ்டைலில். கத்திரிக்காயை கட் பண்ண பண்ண கருத்துறாமல் இருக்கிறதுக்கு கையோட தண்ணியில் போட்டு வச்சுருங்க. எல்லா கத்திரிக்காயுமே நறுக்கி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக வெங்காயத்தை ரொம்ப நீள நீளமாக நறுக்கி போடாமல் முதல்ல இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிவிட்டு இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. இப்படி வெங்காயத்தை கட் பண்ணும்போது கத்திரிக்காயை விட வெங்காயம் ரொம்ப தனியாக தெரியாமல் இருக்கும். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நறுக்கி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி நம்ம 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு சேர்த்தா மட்டும் போதும். கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி 4 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் முழு மிளகு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 2 பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு மட்டும் நம்ம வதக்கி விட்டால் போதும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் வெட்டி வச்ச கத்திரிக்காயை சேர்த்து எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. கத்திரிக்காய் ஒரு 2 நிமிஷம் வதங்கி வந்ததும் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இலை சேர்த்து இது கூடவே முன்னாடியே நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் இது கூடவே மாங்காய் துண்டு ஒரு 4 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மாங்காய் துண்டு சேர்த்துக்கோங்க, ஒரு சின்ன புளிப்பு டேஸ்ட்டுக்காக. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், கிரேவிக்கு தேவையான கல்லுப்பு, 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து மசாலா எல்லாமே காயோட சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்து மசாலா வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க.
கிரேவி வந்து நமக்கு கொதித்து வரத்துக்குள்ளே ஒரு ஜாரில் வறுத்த வேர்க்கடலை 2 ஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. கிரேவியும் நமக்கு மசாலா வாசனை இல்லாமல் நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச வேர்க்கடலை எள்ளு பொடியை எல்லாத்தையுமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கிரேவி வந்து நல்லா கெட்டியாகி எண்ணெய் விட்டு வரும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் லேசாக மட்டும் கலந்து விட்டுட்டு புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கிரேவி வந்து நமக்கு ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். நல்லா பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிடுங்க. அவ்வளோதான், சூப்பராக பிரியாணிக்கு ஏற்ற பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பிரியாணி கூட வச்சு சாப்பிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.